காளியம்மாளுக்கு பதில் கொடுத்த இடும்பவனம் கார்த்தி குறித்து இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியதிலிருந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவதூறு பரப்புவது, ஆனால் seeman அவர்களை தரக்குறைவாக பேசுவது, இதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா வலைதளங்களில் பேட்டி கொடுப்பதுங்கிற வேலையை நிறைய பேர் செய்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் ஜெகதீஷ பாண்டியன் பண்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு புறம் இருக்கட்டும். அதே போல கட்சியை விட்டு விலகிய காளியம்மாள் அவர்கள் எந்த ஒரு அவதூறுகளையோ இல்லை அண்ணன் seeman அவர்களை தரக்குறைவாகவோ பேசாமல் அப்படியே வந்து அவர்களது வேலை என்னவோ அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறத நம்மால் உணர முடிகிறது. சமீபத்தில் அவங்க ஒரு தனியார் ஊடகத்தில் கொடுத்த ஒரு பேட்டியில seeman அவர்களுக்கு கள அரசியல் புரியவில்லை எனவும் விஜய் அவர்களுக்கு பெருமளவுக்கு வாக்கு சதவீதம் இருக்கு அப்படிங்கிறத தற்போது ஒரு பேட்டியில அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தனியார் பிரஸ் மீட்ல விஜய் அவர்கள் பின்னாடி ஒரு மிகப்பெரிய கூட்டமே இருக்கு, அதை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருக்காரு, அவருக்கு பெருவாரியாக பெண்களுடைய ஆதரவு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது, அவர் மிகப்பெரிய ஒரு ஸ்டாரா இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க பேசினாங்க. இதற்கு பதில் சொல்லும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போது இடும்பவனம் கார்த்தி அவர்கள்கிட்ட நேர்காணல் எடுத்திருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு இளைஞர்களுடைய ஆதரவு அதிகமாக இருப்பதாகவும் இளைஞர்கள் வாக்குகள் எல்லாம் 2026ல சிதறலாம் அப்படிங்கிற மாதிரி காளியம்மாள் சொல்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன, அந்த கேள்விக்கான சூட்சமம் என்ன அப்படின்னா, அந்த இளைஞர்கள் வாக்கு அப்படின்னு சொல்றது நாம் தமிழர் கட்சி வாக்குகள் சிதறுவதுதான் இது அர்த்தப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிகிறது. இதற்கு இடும்பவனம் கார்த்தி கொடுத்த பதில் என்ன அப்படின்னா, அது அவருடைய கருத்து. விஜய்க்கு கூட்டம் வருவதாலே மக்கள் ஆதரவு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. சமூக வலைதளங்கள்ல பிரபலமா இருக்கக்கூடிய ஜிபி முத்து அப்படிங்கிறவரு, டிடிஎஃப் வாசன் அப்படிங்கிறவர் கூட தான் மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் ஆதரவு இருப்பதாக சொல்லுவாங்க. விஜய்க்கான வாக்கு விழுக்காட்டை எது தீர்மானிக்கும்? தேர்தல் தானே. அதை தவிர இந்த மாதிரியான கூட்டம் கூடுவதை வைத்து ஒரு யூகங்களை வந்து நீங்களே ஒன்று செய்வது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல அப்படிங்கிற மாதிரி தெளிவுபடுத்தி இருந்தார். அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் வந்து கர்நாடகத்தில் ஜனநாயகன் படம் ஓடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக கமலஹாசனுக்காக குரல் கொடுக்காம அமைதியாக இருந்தார். அதனால தான் தமிழ்நாட்டுடைய வாழ்வாதார உரிமை சிக்கலான முதன்மையானது காவேரி, முல்லை பெரியாறு, பாலாறு நதிநீர் சிக்கல். இதுவரைக்கும் அவர் அதை பற்றி பேசவே இல்லை. ஆக தமிழக பிரச்சனைகளை விட அவருக்கு அவருடைய படம் மிக முக்கியம் அப்படிங்கிறத இதன் மூலியமா நமக்கு தெரிகிறது. இதுதான் விஜய் அவர்களுடைய அரசியல் லட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு கிழித்து தள்ளி இருக்காருங்க நம்ம இடும்பவனம் கார்த்தி. அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை பத்தி உங்களது பார்வைகள் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிருங்க.